வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னை தானே சவுக்கால் அடித்து வருந்தி கொண்டு எதற்காக செய்தார் என்றால், இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக மன்னிக்கணும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு விஷயத்தில் திமுக அரசு நடந்து கொண்ட விதத்தை விமர்சித்து தான் அவர் இந்த தனக்கு தானே வருத்தி கொண்டார். அவர் வருத்தி கொண்டதில் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளில் ஒன்று, பல குற்றச்சாட்டுகள் சொன்னார். அதில் ஒன்று, எஃப்ஐஆர்கள் தமிழ்நாட்டில் எப்படி காவல் நிலையங்களில் எப்படி கேவலமாக பதிவு செய்யப்படுகின்றன என்று. நான் அண்ணாமலை அவர்களுக்கும், அவர் முன்னால் ஐபிஎஸ் அதிகாரி தானே, அவர்களோடு இணைந்து, அண்ணாமலை அவர்களோடு இணைந்து தமிழக காவல்துறை உயர்நிலை அதிகாரிகள் அல்லது தமிழக காவல்துறை தலைவருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் ஒரு நேரடி சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்தால், பொது வெளியில் லைவ் ப்ரோக்ராம் நேரலை ஒளிபரப்புக்கு அனுமதி கொடுத்தால், நான் என் சொந்த அனுபவத்தில் ஏற்பட்ட காவல்துறையோடு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களுக்கு முன் வைக்கிறேன். நீங்கள் எத்தனை வருடம் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, நான் தமிழக காவல்துறை தலைவருக்கு ஒரே ஒரு செய்தியை கூறுகிறேன். காவல் நிலையங்களில் FIR பதியப்படும் முறை என்பதை நான் வெளிப்படையாக பேசினால் தமிழக காவல்துறை தலைவர் ஏற்றுக்கொள்வாரா? இல்லை, நேரடியாக நேரலைக்கு அவர் அனுமதித்தால் நான் வருகிறேன், என்னுடன் என்னுடைய சொந்த அனுபவங்களை எடுத்துக்கொண்டு வருகிறேன். வேறு எதெல்லாம் மற்றதெல்லாம் இருக்கட்டும், மற்ற விஷயங்களெல்லாம் இருக்கட்டும், தமிழக காவல் நிலையங்களில் FIR எப்படி பதிவு செய்யப்படுகிறது, உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்த பின்பும் எதற்காக தாமதிக்கப்படுகிறது, உண்மையான குற்றவாளிகளை கண்ட பின்பும் அவர்களுக்கு மேலதிகாரி உயரதிகாரிகளுடைய அழுத்தமோ, அந்த காவல் ஆய்வாளருக்கு அழுத்தமோ அல்லது ஒரு பரிந்துரையோ வந்தால் ஒரு காவல் ஆய்வாளர் அவர்களை மீறி FIR போடுவாரா? மிக வெகு சிலர் வேண்டுமானால் இருக்கலாம். நான் இன்னும் கூறுகிறேன், இதே வீடியோவை நீங்கள் ஒரு மாதிரியாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஒன்றை கூறுகிறேன், மிக மிக நல்லவர்கள் இன்றும் காவல்துறையில் இருக்கிறார்கள், நான் அறிவேன். ஆனால் பெரும்பான்மையாக யார் இருக்கிறார்கள் அதை காவல்துறையும் அறியும். ஒரு காவல்துறைக்கு இன்ஃபார்மர்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் யாராக இருப்பாங்கன்னா சமூக விரோதிகள் தான் இருப்பாங்க. இன்ஃபார்மர்னா அவருக்கு வந்து வேற இன்ஃபார்ம் நல்ல எண்ணங்களோட காவல்துறைக்கு நான் ஊரில் நடக்கிற அநியாயங்களெல்லாம் எடுத்து சொல்பவர் என்பவர் நல்லவர் என்ற அர்த்தம் அல்ல. அவர் பல குற்றங்கள் புரிந்து கொண்டிருப்பார், கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருப்பார், பல இடங்களில் பொய் சாட்சி கூறுபவராக இருப்பார். நீதிமன்றங்களில் அவருக்கு நீதிமன்ற பரிபாலனத்தை கேள்வி செய்யக்கூடிய ஒருவரைத்தான் காவல்துறை இன்ஃபார்மராக வைத்திருக்கும். ஒரு இன்ஃபார்மர் சொல்வதும் இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு FIR பதியப்படுமா இல்லையா? ஒரு இன்ஃபார்மர், உயரதிகாரி, இவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு FIRல இருக்குமா இல்லையா? நான் இன்னும் தெளிவாக கேட்கிறேன். குற்றம் சாட்டப்பட்டவர், ஒருவேளை ஒரு ஊரே திரண்டு வந்து ஒருவரை குற்றம் சாட்டுகிறோம், ஆனால் அவர் போலீஸ் இன்ஃபார்மர் அல்லது பொய் சாட்சிகள் சொல்வதற்கு சில கேஸ்களை முடிக்கிறதுக்கு அவர் உதவி பண்ணுவார்னா அவர் பேச்சை தான் காவல்துறை கேட்கும். என்னால் நிரூபிக்க இயலும்.
ஒருவேளை காவல்துறை சார்ந்த உயரதிகாரிகள் என்னை அழைத்து நேரடியாக வந்து சொல் என்றால் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். இன்று வரை கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு மேலாக என் சொந்த அனுபவத்தில் கூறுகிறேன், முதல் தகவல் அறிக்கை தயாரிப்பதில் பெரும்பாலும் அலட்சியம் காட்டுவது காவல்துறை சார்ந்தவர்கள். தன் போக்கில் எழுதுவார்கள். அப்படி ஒருவன் அதில் இருந்தானா என்பது கூட தெரியாது, எழுதுவார்கள். அவன் மைனரா மேஜரான்னு தெரியாது, எழுதுவார்கள். சார்ஜ் ஷீட் போடுவாங்க. ஸோ இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் என்பது FIR போடுவதில், FIR பதிவு செய்வதில் ஆரம்பித்து குற்றப்பத்திரிகை தயார் செய்வது வரை யாருடைய வற்புறுத்தலும் யாருடைய தலையீடும் இல்லாமல் இவைகள் பதிவு செய்யப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை, அவ்வாறு நடப்பதில்லை. இதை நேரலையில் நீங்கள் ஒளிபரப்ப தயார் என்றால் நான் தமிழக காவல்துறை தலைவரோடு நேரடியாக பேசி நேரலை ஒளிபரப்ப நான் தயாராக இருக்கிறேன். இந்த FIRகள் பதிவாகும் லட்சணமும் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கலாகும் லட்சணங்களும் எனக்கு மிக நன்றாகவே தெரியும். மிகப்பெரிய ஆபத்தான ஒரு ஆபத்து நிறைந்த குற்றவாளிகள் நிறைந்த ஒரு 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 மாநிலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதில் ஒன்றும் எனக்கு சொல்வதிலிருந்து தயக்கமும் இல்லை. இதை புள்ளி விவரங்களோடு உத்தரப்பிரதேசத்தில் இத்தனை பேர், குஜராத்தில் இத்தனை பேர் சொல்பவர்கள் வெட்கப்பட வேண்டும். ஒரு விஷயத்தில் அண்ணாமலை அவர்களை பாராட்டுகிறேன். என்ன வெளிக்கொண்டு வந்தார். அவர் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி. அவர் வெளிக்கொண்டு வந்த விதம் எனக்கு ஏற்புடையதல்ல. ஐயா, நீங்கள் போராடுங்கள். நீங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய அவலங்களை மற்றவர்களை விட மிக நல்லாகவே எடுத்து சொல்ல முடியும். இந்த ஆட்சியை பற்றி கூற முடியும். ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே சவுக்கால் அடித்துக் கொண்டால் ஸ்டாலின் திருந்தி விடுவாரா? இல்லை சக அமைச்சர்கள் குற்றம் செய்ததாக நீங்கள் சொல்லும் அமைச்சர்கள்லாம் திருந்தி விடுவார்களா? ஊழல் ஒழிந்து விடுமா? FIRகள் இனிமேல் ஒழுங்காக பதிவு செய்யப்படும் என்று உங்களால் உத்தரவாதம் அளிக்க முடியுமா? பிறகு ஏன் இந்த சவுக்கடி? இது போன்ற வேடிக்கை விஷயங்களை எல்லாம் விட்டு உருப்படியான விஷயங்களுக்கு வாருங்கள் என்பதுதான் என் கோரிக்கை. ஆக FIRகள் குற்றப்பத்திரிகைகள் பதிவாகும் விதம் நான் அறிவேன். நேரலைக்கும் நான் தயார். தமிழக காவல்துறை தலைவர் தயார் என்றால் நானும் தயார். சட்டத்துக்கு உட்பட்டு நேரலை சொல்லுங்கள். என் சொந்த அனுபவங்களை நான் கொண்டு வந்து இந்த காவல்துறையினுடைய அவல நிலைகளை நான் சொல்கிறேன். நல்லவர்களும் இருக்கிறார்கள், அவர்களும் வாழட்டும் காவல்துறையில். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.